பெரியோர்களே, தாய்மார்களே, மரியாதை 5 நிமிஷம் தான். பெரியோர்களே, தாய்மார்களே, மரியாதைக்குரியவர்களே, திருக்குறள் என்றாலே நேர்மையான அறம் சார்ந்த வாழ்விற்கான வழிகாட்டும் நூல் என்று கூறலாம். நேற்று, இன்று, நாளை என்று எக்காலத்திற்கும் வாழ்வியல் நூல் திருக்குறள் என்றால் அதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. நாளைய தலைமுறையினர் மனதில் பசுமரத்தி ஆணி போல பதித்திட அத்தகைய திருக்குறளை திரைப்படமாக்குவது அவசியம் மட்டுமல்ல, அவசரமும் கூட என்று பாலகிருஷ்ணன் அவர்களிடம் நான் ஒரு காலக்கெடுவுக்குள் இதை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் காட்சி ஊடக வழியாக மக்களை சென்றடைய இருக்கிறது. வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த இது வழிவகுக்கும். திருக்குறள் திரைப்படம் தனது குறிக்கோளில் 100% வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காரணம், பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அத்திரைப்படத்தை உருவாக்கியவர் நம்முடைய பாலகிருஷ்ணன் அவர்கள். தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உடைய பாலகிருஷ்ணன் நேர்மையாக பணியாற்றக்கூடியவர். நம் தமிழ் மொழி வளர, நாடு முன்னேற ரோல் மாடலான தலைவர்களை பற்றி மக்கள் அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். மொழிக்காக நாட்டிற்காக ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கக்கூடிய உயர்ந்த பணிகளை ஆற்றிய நம்முடைய பாலகிருஷ்ணனுடைய பணி மேலும் தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும். அவர்களது வெற்றிக்கான முதல் வெற்றி காமராஜ் திரைப்படம். அதனுடைய தொடர்ச்சி தான் திருக்குறள் திரைப்பட துவக்க விழா. இன்றைய முக்கியமான நிகழ்வு திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை VIT வேந்தர் ஐயா ஜி விஸ்வநாதன் அவர்கள் வெளியிடுவது மிக பொருத்தமான ஒன்று. தமிழ், தமிழ்நாடு, இந்திய திருநாடு இவற்றின் உயர்வுக்காக பாடுபட்டு கொண்டு இருப்பவர். பெரியாரோடு பழகிய பெருமை அவர்களுக்கு உண்டு. புரட்சி தலைவர் ரோடு அமைச்சராக செயல்பட்டவர், புரட்சி தலைவியுடைய நன்மதிப்பை பெற்றவர். உலக அளவிலே இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே இன்றைக்கு ஒரு உயர் கல்விக்கூடத்தை நடத்தி கொண்டிருப்பவர். லட்சக்கணக்கான மாணவர்கள் அவர்கள் சார்ந்த கல்விக்கூடத்தின் மூலம் இன்றைக்கு வளர்ந்து உயர்ந்து நாட்டிற்கு உலகளவிலே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுக்கு நற்பெயர் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழிக்காக அவர்கள் ஆற்றி வரும் பணி போற்றுதலுக்குரிய பணி.
இந்த விழாவிலே நீங்கள் அமர்ந்திருப்பது 100% பொருத்தமான ஒன்று. உங்களை தவிர பாலகிருஷ்ணன் அவரிடம் சொன்னேன், திருவள்ளுவர் திரைப்படம் எடுப்பதற்கு துணை நிற்க வேறு யாரையும் நம்மால் நினைத்து கூட இன்றைக்கு பார்க்க முடியாது. ஐயா விஜிபி அவர்கள் உலக தமிழ் சங்கத்தினுடைய தலைவர். உலகம் முழுவதும் பல நாடுகளில் வள்ளுவர் சிலையை நிறுவிய பெருமைக்குரியவராக இங்கே அமர்ந்திருக்கிறார். அவருடைய மொழிப்பற்று பாராட்டுக்குரியது. அவர் இந்த விழாவிற்கு முன்னிலை வகிப்பது பொருத்தமான ஒன்று என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். தெய்வத்தான் ஆகாதது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று கூறுவோம். அவரின் வாக்கிற்கு இணங்க பாலகிருஷ்ணனின் இந்த முயற்சி பெரிய வெற்றியடைய நான் உளமாற வாழ்த்துகிறேன்.